வந்தியத்தேவன் தனக்கு உணர்வு வந்து கண்ணை திறந்து பார்த்தபோது தன் கண்முன்னே பல்லாயிரம் தீபச் சுடர்கள் மின்னுவதை கண்டான். எந்த கோயிலில் இவ்வளவு அலங்காரமாக லட்ச தீபம் ஏற்றியிருக்கிறார்கள் என்று வியந்தான். பின்னர் அவை தீபங்கள் அல்லவென்றும் வானத்தில் சுடர்விடும் நட்சத்திரங்கள் என்றும் உணர்ந்தான். படகில் தான் அண்ணாந்து படுத்திருப்பதையும் தன் இடுப்பை சுற்றி ஈரத் துணியின் மீது கயிறு ஒன்று கட்டியிருப்பதையும் அறிந்தான். ஜுலுஜுலுவென்ற குளிர்ந்த காற்று அவன் உடல் மீது பட்டு அவனுக்கு எல்லையற்ற சுகத்தையும் அமைதியையும் அளித்தது. அமைதியான கடலில் எழுந்த ஓங்கார நாதம் அவன் உள்ளத்தில் அபூர்வமான சாந்தியை உண்டாக்கியது. சற்று நிமிர்ந்து உட்கார்ந்து எதிரே பார்த்தான். அந்த விசித்திரமான பெண் பூங்குழலி படகு தள்ளிக்கொண்டு இருக்கிறாள். அந்த சோக கீதத்தை பாடிக்கொண்டு படகு வலிக்கிறாள். ஒரு நொடி பொழுதில் காட்டி விடுவது போல முன்னிரவில் நடந்ததெல்லாம் வந்தியத்தேவனுக்கு பளிச்சென்று ஞாபகம் வந்தது. வந்தியத்தேவன் கடலில் தத்தளித்த போது பூங்குழலியும் கடலில் குதித்து அவனை நோக்கி வந்தது வரையில் ஞாபகம் இருந்தது. பிறகு நடந்தது ஒன்றும் அவனுக்கு நினைவில் இல்லை. தன்னை அந்த பெண் காப்பாற்றி படகில் ஏற்றியிருக்க வேண்டும். படகு அசையும் போது தான் மீண்டும் கடலில் விழுந்து விடாமல் இருப்பதற்காக இடுப்பில் கயிற்றை சுற்றி படகின் குறுக்கு கட்டையில் சேர்த்து கட்டியிருக்கிறாள். கயிறு உடம்பின் தோள்பட்டு வலிக்காதபடி அரையாடையின் மீது சுற்றி கட்டியிருக்கிறாள். இடுப்பு துணியை சுற்றியிருந்த அரைச்சுருளை வந்தியத்தேவன் தொட்டு பார்த்து கொண்டான். பணமும் ஓலையும் பத்திரமாய் இருக்க கண்டான். இந்த பெண் மீது தான் சந்தேகம் கொண்டது எவ்வளவு பெரிய தவறு. வேறு விதமான தவறான நோக்கம் இவளுக்கு இருந்தால் தன்னை காப்பாற்றியிருக்க வேண்டிய அவசியமில்லையே. கை களைத்து உணர்விழந்த தன்னை கடலிலிருந்து படகில் ஏற்றுவதற்கு இவள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டும். எப்படித்தான் தன்னந்தனியாக செய்தாளோ? அபூர்வமான மங்கை இவள். இதோ அவள் எழுந்திருக்கிறாளே. தான் விழித்து விட்டதை பார்த்து விட்டுதான் தன்னை நெருங்கி வருகிறாளோ? வந்து என்ன செய்ய போகிறாள்? இல்லை இல்லை, வேறு ஏதோ செய்கிறாள். பாய்மரத்தில் பாயை கட்டப்போகிறாள். எவ்வளவு கடினமான வேலை, அதுவும் தன்னம் தனியாக செய்வது. பூங்குழலி, பூங்குழலி! ஓஹோ, விழித்துக் கொண்டு விட்டாயா? என் கட்டை அவிழ்த்து விடு, நானும் உனக்கு உதவி செய்கிறேன். நீ சும்மா இருந்தால் போதும், அதுவே பெரிய உதவி. கயிற்றை அவிழ்க்க வேண்டுமென்றால் நீயே அவிழ்த்துக் கொள்ளலாம். ஆனால் மறுபடியும் கடலில் குதித்து விடாதே. வந்தியத்தேவன் தன்னை கட்டியிருந்த கயிற்றை அவிழ்த்து விட்டுக் கொண்டான். பூங்குழலி பாய்மரத்தை தூக்கி நிறுத்தினாள். அதில் பாயை விரித்து பறக்க விட்டாள். படகு இப்போது உல்லாசமாக சென்றது, விரைவாகவும் சென்றது. சமுத்திரகுமாரி, தாகமாயிருக்கிறது. உப்பு தண்ணீர் குடித்திருக்கிறாய் அல்லவா? தாகம் எடுக்காமல் என்ன செய்யும்? சுரை குடுக்கை ஒன்றை எடுத்துக்கொண்டு சமுத்திரகுமாரி வந்தியத்தேவன் அருகில் வந்தாள். உனக்கு சாப்பாடு கூட கொண்டு வந்தேன். நீ கடலில் குதித்த போது அதுவும் விழுந்துவிட்டது. நல்ல வேளையாக இந்த சுரை குடுக்கை தப்பி பிழைத்தது. இப்படி சொல்லிக்கொண்டே சுரை குடுக்கையை மூடியிருந்த தக்கையை எடுத்துவிட்டு கொடுத்தாள். வந்தியத்தேவன் அதை வாங்கி தண்ணீர் குடித்தான். தொண்டையை கனைத்து சரிப்படுத்திக் கொண்டு, உன்னை பற்றி தவறாக எண்ணிக்கொண்டு விட்டேன், அதற்காக வருத்தப்படுகிறேன். அது ஒன்றும் பாதகமில்லை. நீ யாரோ நான் யாரோ, பொழுது விடிந்தால் பிரிந்துவிடப் போகிறோம். பூங்குழலி, இப்போது நேரம் என்ன? வானத்தை பார்த்து தெரிந்து கொள். சப்தரிஷி மண்டலத்தை பார். வந்தியத்தேவன் வடதிசையில் அடிவானத்தை பார்த்தான். அவன் படகு ஏறும்போது பார்த்ததற்கு இப்போது சப்தரிஷிகள் இடமாறி பாதி வட்டம் வந்திருந்தார்கள். அந்த அருந்ததி நட்சத்திரம் வசிஷ்டருடன் எப்படி ஒட்டிக்கொண்டே வருகிறது. அதிசயம்தான். துருவ நட்சத்திரம் மட்டும் இருந்த இடம் விட்டு அசையவில்லை. வானவெளியும் மூளைக்கடலும் சேரும் அந்த இடத்தில் துருவ நட்சத்திரம் யுகம் யுகமாக நிலைத்து நின்று வருகிறது. எத்தனை எத்தனையோ கப்பல் மாலுமிகளுக்கு வழியும் திசையும் காட்டிக்கொண்டு வருகிறது. அதை யாருக்கோ உதாரணமாக சொன்னார்களே. யார் சொன்னது? யாரை சொன்னது? ஞாபகம் வருகிறது. குடந்தை ஜோதிடர் சொன்னார். இளவரசர் அருள்மொழிவர்மருக்கு வட துருவத்தை உதாரணமாக சொன்னார். இளவரசரை பார்க்கும் பேறு நமக்கு உண்மையிலேயே கிடைக்கப் போகிறதா? இந்த பெண்ணின் உதவியினால் கிடைக்கப் போகிறதா? வந்தியத்தேவன் இவ்வாறு மனதில் எண்ணிக்கொண்டிருந்தான். பூங்குழலி தன் இடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள். நேரம் என்னவென்று தெரிந்ததா? மூன்றாம் ஜாமத்தில் பாதி நடக்கிறது. காற்று திரும்பிவிட்டது. பொழுது விடிந்ததும் நாகத்தீவுக்கு போய்விடுவோம். நாகத்தீவா என்று வந்தியத்தேவன் திடுக்கிட்டு கேட்டான். ஆமாம், இலங்கையின் வடபகுதி ஓரத்தில் பல தீவுகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று நாகத்தீவு.
அதில் இறங்கினால் மறுபடியும் கடலை கடக்கும் அவசியம் இல்லாமல் கரை வழியாகவே இலங்கை தீவை அடைந்து விடலாம். பூங்குழலி, என்னை இறக்கிவிட்ட பிறகு நீ என்ன செய்வாய்? என்னை பற்றி உனக்கென்ன கவலை? எனக்கு இவ்வளவு பெரிய உதவி செய்தாய் அல்லவா? உன்னிடம் நான் நன்றி செலுத்த வேண்டாமா? என்னிடம் ஏதோ பதிலுதவி கேட்கப் போவதாக சொன்னாயே, அது என்ன? அந்த எண்ணத்தை நான் மாற்றிக்கொண்டு விட்டேன். உன்னிடம் நான் ஒன்றும் கேட்கப் போவதில்லை. நீ நன்றி இல்லாதவன். அவள் அவ்விதம் குற்றம் சாட்டுவதற்கு காரணம் உண்டு என்பதை வந்தியத்தேவன் உணர்ந்தான். மீண்டும் ஒரு தடவை அரைச்சுருளை தடவி பார்த்து கொண்டு ஓலை இருக்கிறது என்று உறுதி பெற்றான். சமுத்திரகுமாரி, நேற்று முன்னிரவில் உன்னை சந்தேகித்து நடந்து கொண்டதை நினைத்தால் எனக்கு வெட்கமாயிருக்கிறது. அதற்காக என்னை மன்னித்து விடு. ஆகட்டும், நீயும் அதை மறந்துவிடு. நடக்க வேண்டியதை பற்றி யோசி. இலங்கையில் உன்னை நான் இறக்கிவிட்ட பிறகு என்ன செய்வாய்? இளவரசர் இருக்குமிடத்தை எப்படி கண்டுபிடிப்பாய்? இந்த கடலை கடப்பதற்கு எனக்கு உதவி செய்த கடவுள் அதற்கும் உதவி செய்வார். கடவுளிடம் உனக்கு மிக்க நம்பிக்கை போலிருக்கிறது. நம்மை போன்ற அற்ப மனிதர்களின் காரியங்களில் கடவுள் சிரத்தை கொள்கிறார் என்று நினைக்கிறாயா? அவ்வளவு தூரம் நான் தத்துவ விசாரணை செய்ததில்லை. ஏதாவது கஷ்டமோ அபாயமோ நேர்ந்தால் கடவுளை பிரார்த்திப்பேன். கடவுளும் சமயத்தில் உதவி செய்வார். இந்த கடலில் எனக்கு படகு தள்ளுவதற்காக கடவுள் உன்னை அனுப்பி வைத்தார் அல்லவா? அவ்வளவு கர்வம் உனக்கு வேண்டாம். நான் உனக்காக படகு தள்ள வரவில்லை. என்னை உதவி செய்யும்படி கடவுள் கனவிலே சொல்லி அனுப்பவும் இல்லை. பின் எதற்காக நேற்று என்னை தப்புவித்தாய்? எதற்காக இப்போது படகு தள்ளிக்கொண்டு வருகிறாய்? அதை பற்றி நீ கேட்க வேண்டாம். அது என் சொந்த விஷயம். வந்தியத்தேவன் மௌன சிந்தனையில் ஆழ்ந்தான். அவனுடைய கர்வம் கொண்ட உள்ளத்தில் ஓர் எண்ணம் தோன்றியது. தன்னுடைய வீர சௌந்தரிய வடிவழகை கண்டு தன் மீது இப்பெண் மோகம் கொண்டு விட்டாளோ என்று நினைத்தான். உடனே அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டான். இவளுடைய பேச்சும் நடவடிக்கைகளும் அம்மாதிரி எண்ணுவதற்கு இடம் தரவில்லை. வேறு ஏதோ மர்மமான காரணம் இருக்கிறது. இவளுடைய வாயை பிடுங்கி அதை தெரிந்து கொள்ள வேண்டும். பூங்குழலி, ஒரு விஷயத்தை நினைத்தால் கொஞ்சம் எனக்கு கவலையாகத்தான் இருக்கிறது. அது என்ன? உனக்கு கூடவா கவலையாயிருக்கிறது? இலங்கையில் காடும் மலையும் அதிகம் என்று சொல்கிறார்கள். இலங்கையில் பாதிக்கு மேலே காடும் மலையும் தான். காட்டு மிருகங்கள் அங்கே அதிகம் என்று சொல்கிறார்கள். காட்டு யானைகள் மந்தை மந்தையாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கும். சில சமயம் காடுகளுக்கு வெளியிலும் யானை கூட்டம் வந்துவிடும். இலங்கையில் உள்ளவர்கள் காட்டுமிராண்டி மக்கள் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அது முழு பொய். அப்படியானால் சரி, நீ சொன்னால் உண்மையாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்ட காட்டு பிரதேசத்தில் இளவரசர் அருள்மொழிவர்மர் எங்கே இருக்கிறார் என்று தேடி கண்டுபிடிக்க வேண்டும். அதை நினைத்தால் தான் கஷ்டமாக இருக்கிறது. அது ஒன்றும் கஷ்டமில்லை என்று சற்று முன் சொன்னாயே. ஆமாம் சொன்னேன். சூரியன் இருக்கும் இடத்தை கண்டுபிடிப்பதில் என்ன கஷ்டம் இருக்க முடியும் என்று முதலில் நினைத்தேன். இப்போது ஏன் வேறு விதமாக நினைக்கிறாய்? சூரியனை மேகங்கள் மறைத்திருக்கலாம் அல்லது கடலுக்கடியில் சென்றிருக்கலாம். இந்த சூரியனை எந்த மேகமும் கடலும் மறைத்துவிட முடியாது. பொன்னியின் செல்வரை மறைக்க முயலும் மேகமும் ஒளிபெறும், கடலும் ஜொலிக்கும். இளவரசரை பற்றி பேசும்போது இவளுடைய உற்சாகம் எப்படி பொங்குகிறது. சோழ நாட்டு குடிமகன்கள் பலரையும் போல இந்த பெண்ணும் அவரை தெய்வமாக கருதுகிறாள். அருள்மொழிவர்மரிடம் அப்படிப்பட்ட வசீகர சக்தி என்ன இருக்கும்? இவ்விதம் மனதில் எண்ணிக்கொண்டு, அப்படியானால் இலங்கையில் இளவரசரை கண்டுபிடிப்பது கஷ்டமில்லை என்றா சொல்கிறாய்? சோழ சைன்யம் எங்கே இருக்கிறது என்று விசாரித்துக் கொண்டு போனால் இளவரசர் இருக்கும் இடம் தானே தெரிகிறது. அது எப்படி? இலங்கையில் பாதி அளவு சோழ சைன்யம் பரவி இருக்கிறது என்று கேள்விப்பட்டேனே. ஆமாம், மாதோட்டத்திலிருந்து புலஸ்திய நகரம் வரையில் சோழர் படை பரவி இருக்கிறது என்று நானும் கேள்விப்பட்டேன். அவ்வளவு பெரிய பிரதேசத்தில் இளவரசர் எங்கே இருக்கிறாரோ? காட்டு வழிகளில் தேடி சென்று அவரை கண்டுபிடிக்க அதிக நாள் ஆகலாம். இந்த ஓலையை உடனே அவரிடம் நான் சேர்ப்பித்தாக வேண்டும். நீதான் ஓலையை பார்த்து விட்டாயே, எவ்வளவு அவசரம் என்று உனக்கு தெரிந்திருக்குமே. சமுத்திரகுமாரி இதற்கு மறுமொழி எதுவும் சொல்லாமல் மௌனமாயிருந்தாள். இளவரசர் இருக்குமிடம் நிச்சயமாக தெரிந்தால் வீண் அலைச்சல் அலையாமல் அவர் இருக்கும் இடத்துக்கு நேரே போய்விடலாம் என்றான் வந்தியத்தேவன். அதற்கு ஒரு வழி இருக்கிறது. இருக்கும் என்று நம்பித்தான் உன்னை கேட்டேன். காலையில் நாகத்தீவில் உன்னை இறக்கி விடுவதாக சொன்னேன் அல்லவா? நாகத்தீவுக்கு பக்கத்தில் பூதத்தீவு என்று ஒன்றிருக்கிறது. தீவின் பெயரே கேட்க பயங்கரமாயிருக்கிறதே. பயப்படாதே, ஆதியில் அந்த தீவின் பெயர் போதத்தீவு. புத்த பகவான் ஆகாச மார்க்கமாக இலங்கைக்கு வந்தபோது முதன் முதலில் அந்த தீவிலே தான் இறங்கினாராம். அங்கிருந்த அரச மரத்தின் அடியில் வீற்றிருந்து புத்த தர்மத்தை போதித்தாராம். அதனால் போதத்தீவு என்று பெயர் வந்தது. பின்னால் அது பூதத்தீவு என்று ஆகிவிட்டதாக்கும் என்று வந்தியத்தேவன் கேட்டான். ஆமாம், பூதத்தீவு என்ற பெயரை கேட்டே உன்னை போல் பலர் பயங்கரமடைந்தார்கள். பிறகு அந்த தீவுக்கு சாதாரணமாக யாரும் போவதில்லை. பூதத்துக்கு பயப்படாதவர்கள் தான் போவார்கள். அதாவது உன்னை போன்ற தைரியசாலிகள். கொள்ளிவாய் பிசாசுக்கு பயப்படாதவள் அல்லவா நீ? சரி, பூதத்தீவை பற்றி என்ன சொல்ல வந்தாய் என்று வந்தியத்தேவன் கேட்டான். பூதத்தீவின் கரையில் ஒரு நாழிகை நேரம் நீ தாமதித்தால் பொன்னியின் செல்வர் இப்போது இலங்கையில் எங்கே இருக்கிறார் என்று விசாரித்து சொல்வேன். பூதத்தீவில் யாரை விசாரிப்பாய்? பூதத்தீவில் ஒரு பூதம் இருக்கிறது, அதை விசாரிப்பேன். அந்த பூதத்தை எனக்கும் காட்டுவாயல்லவா? அது தான் முடியாது. நீ என்னை தொடர்ந்து தீவுக்குள் வரக்கூடாது. கரையில் படகை பார்த்து கொண்டு காத்திருப்பதாக சத்தியம் செய்து கொடுத்தால் நான் போய் விசாரித்துக் கொண்டு வந்து சொல்வேன். சரி, அப்படியே ஆகட்டும் என்றான் வல்லவரையன். காற்று சுகமாக அடித்தது. பாய்மரத்தின் உதவியினால் படகு விற்றென்று கடலை கிழித்துக் கொண்டு சென்றது. கடலின் ஓங்கார நாதம் கேட்டுக்கொண்டே இருந்தது. வந்தியத்தேவனுடைய கண்களை சுழற்றிக் கொண்டு தூக்கம் வந்தது. விழிப்பு நிலையிலிருந்து உறக்க நிலைக்கு லேசாக நழுவி சென்றான். மறுபடியும் வந்தியத்தேவன் கண் விழித்த போது அவன் எதிரே சுற்றிலும் தோன்றிய காட்சி அவனை பிரமிக்க செய்தது. கிழக்கே வானமுகட்டில் சூரியன் உதயமாகி கொண்டிருந்தான். அங்கே கடல் உருக்கிவிட்ட தங்க கடலாகி தகதகவென்று ஜொலித்தது. இந்த காட்சியை கண்டு மெய்மறந்து நினைவிழந்திருந்த வந்தியத்தேவனுடைய செவியில் இது சொர்க்கமல்ல, இது இலங்கை என்ற வார்த்தைகள் விழுந்து அவனை விழிப்படைய செய்தன. இது சொர்க்கமோ என்று நான் சந்தேகித்தது உண்மைதான். இது சொர்க்க பூமி அல்ல, ஆனால் சொர்க்கம் போன்ற பூமி. இந்த சொர்க்கத்தை நரகமாக்குவதற்கு மனித உரு கொண்ட அசுரர்கள் வெகு காலமாக பிரயத்தனப்பட்டு வருகிறார்கள் என்றாள் பூங்குழலி. யாரை அசுரர்கள் என்று சொல்கிறாய்? உன்னை போல் யுத்தமே தொழிலாக கொண்டவர்களைத்தான். பொன்னியின் செல்வர் கூடவா? அவரை பற்றி என்னை எதற்காக கேட்கிறாய்? இளவரசரை பற்றி விசாரித்து சொல்வதாக கூறினாயே, அவர் இருக்கக்கூடிய இடத்தை விசாரித்து சொல்வதாக கூறினேன். அவர் மனிதரா அசுரரா தேவரா என்று கண்டுபிடித்து கூறுவதாக சொல்லவில்லையே. படகு தீவுகளை நெருங்கிக் கொண்டிருந்தது. கடல் நடுவே கேட்கும் ஓங்கார குரலுக்கு பதிலாக கடல் அலைகள் கரையிலே மோதும் போது உண்டாகும் சலசலப்பு சத்தம் கேட்க தொடங்கியது. என்ன சொல்கிறாய்? எதிரே தெரிகிறதே, அதுதான் பூதத்தீவு. வலப்புறத்தில் உள்ளது நாகத்தீவு. எங்கே போகட்டும்? நாகத்தீவிலே உன்னை இறக்கி விடட்டுமா? விசாரித்துக் கொண்டு போகிறாயா? இல்லை, பூதத்தீவுக்கே போகலாம். கொஞ்ச நேரம் தாமதமானாலும் இளவரசர் எங்கே இருக்கிறார் என்று தெரிந்து கொண்டு போவது தான் நல்லது. அப்படியானால் சரி, நீ எனக்கு கொடுத்த வாக்குறுதி ஞாபகம் இருக்கட்டும். சிறிய தீவின் கரையில் படகு நின்றது. படகை பார்த்துக் கொள்ளும்படி வந்தியத்தேவனிடம் சொல்லிவிட்டு பூங்குழலி அந்த மரகத தீவிற்குள்ளே சென்றாள். வந்தியத்தேவன் அவள் சென்ற திசையை பார்த்தான். பச்சை மரங்களுக்கிடையில் அவள் விரைவில் மறைந்து விட்டாள். போதத்தீவு மக்களின் வாக்கில் மருவி பூதத்தீவாக மாறியது பற்றி வந்தியத்தேவன் முதலில் சிந்தித்தான். பிறகு அத்தீவுக்குள்ளே இப்போது குடியிருக்கும் பூதம் எப்படிப்பட்ட பூதமாயிருக்கும் என்று எண்ணமிட்டான். பின்னர் இந்த அதிசயமான பெண்ணின் உள்ளத்தில் மறைந்திருக்கும் மர்மம் என்னவா இருக்கும் என்று வியந்தான். பூங்குழலி கூறியபடி ஒரு நாழிகைக்குள் திரும்பி வந்தாள். படகில் ஏறிக்கொண்டு வந்தியத்தேவனையும் ஏறிக்கொள்ள சொன்னாள். நாகத்தீவை நோக்கி படகு சென்றது. விசாரித்து விஷயத்தை தெரிந்து கொள்ள முடிந்ததா என்று வல்லவரையன் கேட்டான். முதன் மந்திரி அனிருத்த பிரம்மராயர் பொன்னியின் செல்வரை பார்ப்பதற்காக மாதோட்டத்துக்கு வந்திருக்கிறாராம். நேற்றைக்கு இளவரசரும் மாதோட்டத்துக்கு வந்திருக்க வேண்டும். எத்தனை நாள் மாதோட்டத்தில் இருப்பார் என்று தெரியாது. நீ அங்கே போய் தெரிந்து கொள்ளலாம். பூங்குழலி, மாதோட்டம் இங்கிருந்து எத்தனை தூரம் இருக்கும்? 5-6 காத தூரம் இருக்கும். வழியெல்லாம் ஒரே காடு, கோடிக்கரை காடு மாதிரி இருக்கும் என்று நினைக்காதே. வானை எட்டும் மரங்கள் அடர்ந்த காடு. பட்ட பகலில் சில இடங்களில் இருட்டாக இருக்கும். யானை கூட்டங்களும் வேறு கொடிய மிருகங்களும் உண்டு. நீ ஜாக்கிரதையாக போய் சேர வேண்டும். காட்டில் வழிகாட்டுவதற்கு உன்னை போல் ஒரு கெட்டிக்கார பெண் மட்டும் இருந்தால் என்று வல்லவரையன் பெருமூச்சு விட்டான். அப்போது நீ ஒருவன் எதற்காக? ஓலையை என்னிடம் கொடுத்துவிடு, நானே கொண்டு போய் கொடுக்கிறேன். இல்லை, முடியாது. ஏதோ பைத்தியக்காரியை போல் பேசுகிறேன். என்னால் முடியவே முடியாது. இளைய பிராட்டியிடம் ஒப்புக்கொண்டு வந்தாயல்லவா, அதை நீதான் செய்து முடிக்க வேண்டும். ஆகட்டும் பூங்குழலி, நான் செய்து முடிப்பேன். இன்னொருவர் கெஞ்சி கேட்டாலும் கொடுக்க மாட்டேன். நீ இவ்வளவு உதவி செய்தாயே, அதுவே போதும். படகு நாகத்தீவை நெருங்கிக் கொண்டிருந்தது. பூங்குழலியின் கைகள் துடுப்பை வழக்கம் போல் வலித்துக் கொண்டிருந்தன. ஆனால் அவளுடைய உள்ளம் வேறு எங்கேயோ கனவு லோகத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருந்தது என்பது முகத்திலிருந்து தெரிந்தது. சமுத்திரகுமாரி என்று வந்தியத்தேவன் அழைக்கவும் அவள் திடுக்கிட்டு இவ்வுலகத்துக்கு வந்தாள். ஏன் கூப்பிட்டாய்? ஏதோ என்னிடம் பதில் உதவியை எதிர்பார்ப்பதாக சொன்னாயே, அதை இப்போது சொன்னால் தான் சொன்னது. இதோ கரை நெருங்கி வருகிறது. பூங்குழலி உடனே மறுதளிக்கவில்லை. சிந்திப்பதாக தோன்றியது. ஆகையால் வந்தியத்தேவன் தைரியம் கொண்டு மேலும் கூறினான். நீ எனக்கு செய்த உதவி மிக பெரியது. எனக்கு மட்டும் நீ உதவவில்லை, சோழ சாம்ராஜ்யத்துக்கே உதவி புரிந்திருக்கிறாய். சோழ சக்கரவர்த்தியின் குலத்துக்கு மாபெரும் உதவி புரிந்திருக்கிறாய். இதற்கு பதிலாக நான் ஏதாவது செய்யாவிட்டால் என் மனம் நிம்மதியடையாது. இதையெல்லாம் நீ உண்மையாக சொல்கிறாயா அல்லது உலகத்தில் உள்ள மற்ற ஆண் மக்களைப் போல் வஞ்சகம் பேசுகிறாயா? சமுத்திர ராஜன் அறிய சத்தியமாக சொல்கிறேன். அதாவது தண்ணீரில் எழுதி வைக்கிறேன் என்கிறாயா? ஆகாஷ வாணியும் பூமா தேவியும் அஷ்டதிக்கு பாலகர்களும் சூரிய சந்திரர்களும் அறிய ஆணையிட்டு சொல்கிறேன். உன்னுடைய சத்தியத்தையும் ஆணையையும் நம்பி நான் சொல்லவில்லை. பொய் சொல்லும் வஞ்சகர்கள் சத்தியத்துக்கும் ஆணைக்கும் மட்டும் பயந்து விடுவார்களா என்ன? உன்னை முதன் முதல் பார்த்த உடனேயே நீ நல்லவன் என்று எனக்கு தோன்றியது. ஆகையினால் சொல்லுகிறேன். பூங்குழலி, முதலில் தோன்றிய எண்ணம் தான் எப்போதும் மேலானது. அதை நீ மாற்றிக்கொள்ள வேண்டாம். பொன்னியின் செல்வரை பார்த்து அவரிடம் ஓலையை கொடுத்த பிறகு சொல்ல வேண்டியதையெல்லாம் சொல்லி பேச வேண்டியதையெல்லாம் பேசிய பிறகு அவர் அவகாசத்துடன் இருக்கும் போது சமுத்திரகுமாரியை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா என்று கேள். ஞாபகம் இருக்கிறது என்று அவர் சொன்னால் அவள் தான் எனக்கு படகு வலித்துக் கொண்டு இலங்கையில் இறக்கிவிட்டாள் என்று கூறு. பூங்குழலி, அவ்வளவு உயரத்திலேயா நீ பறக்க பார்க்கிறாய்? சிட்டுக்குருவி ஒன்று ககனராஜாவாகிய கருடன் பறக்கும் இடத்துக்கு நானும் போவேன் என்று பறக்க தொடங்கலாமா? இது உனக்கு நல்லதல்லவே. இவ்வாறு வந்தியத்தேவன் மனதில் எண்ணிக்கொண்டான். வெளிப்படையாக இதை சொல்லத்தானா இவ்வளவு தயங்கினாய்? என்னமோ பெரியதாக கேட்கப் போகிறாய் என்று நினைத்தேன். இளவரசரிடம் கட்டாயம் நான் சொல்கிறேன். அவர் கேட்காமல் போனாலும் நானே சொல்கிறேன். ஐயையோ, அவர் கேட்காவிட்டால் நீயாக ஒன்றும் சொல்ல வேண்டாம். அதெல்லாம் முடியாது, சொல்லித்தான் தீர்வேன். என்ன சொல்லுவாய்? நடந்தது நடந்தபடித்தான் சொல்லுவேன். இளவரசரே, பொன்னியின் செல்வரே, சமுத்திரகுமாரியை உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதல்லவா? ஞாபகம் இல்லாவிட்டால் இப்போது ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். அவள் தான் என்னை பழுவேட்டரையரின் கொலைக்கார ஆட்களிடம் சிக்காமல் காப்பாற்றினாள். அவள் தான் தன்னம் தனியாக படகு தள்ளி கொண்டு வந்து என்னை இலங்கையில் சேர்த்தாள். கடலில் விழுந்து தத்தளித்த என்னை அவள் தான் காப்பாற்றி படகில் ஏற்றிவிட்டாள். சமுத்திரகுமாரியின் உதவி இல்லாவிட்டால் நான் உயிருடன் வந்து உங்களை பார்த்திருக்க முடியாது. இந்த ஓலையும் உங்களுக்கு கிடைத்திருக்காது என்று சொல்வேன். சரிதானே? இதுவரை சொன்னது சரிதான். மேலும் ஏதாவது சேர்த்து விடாதே. இதையெல்லாம் நான் அவரிடம் சொல்ல சொன்னதாக சொல்லிவிடாதே. இளவரசர் அதற்கு ஏதேனும் மறுமொழி சொன்னால் அதை உள்ளது உள்ளபடி என்னிடம் சொல்ல வேண்டும். கூட்டியோ குறைத்தோ சொல்லக்கூடாது. பூங்குழலி, உன்னை மறுபடி நான் எங்கே பார்ப்பது? என்னை பார்ப்பதில் என்ன கஷ்டம்? கோடி கரையிலோ இந்த பூதத்தீவிலோ அல்லது இரண்டுக்கும் மத்தியில் படகிலோ இருப்பேன். பூங்குழலி, ஊருக்கு திரும்பும் போது இந்த வழியாக வந்தால் பூதத்தீவில் நீ இருக்கிறாயா என்று பார்க்கட்டுமா? தீவுக்குள்ளே எந்த காரணத்தை கொண்டும் நீ வரக்கூடாது. வந்தால் விபரீதமாகும். இந்த படகு கடலோரத்தில் இருக்கிறதா என்று பார். இருந்தால் ஏதாவது ஓர் அடையாளம் வைத்துக் கொண்டு சத்தம் செய். நான் நேற்று குயில் மாதிரி கூவினேனே, அந்த மாதிரி நீ கூவ முடியுமா? குயில் மாதிரி கூவ முடியாது. ஆனால் மயில் மாதிரி சத்தம் செய்வேன். இதை கேள். வந்தியத்தேவன் வாயை கையினால் மூடிக்கொண்டு மயில் கத்துவது போன்ற அகோரமான குரலில் கத்தி காட்டினான். அதை கேட்டு பூங்குழலி கலகலவென்று சிரித்தாள். படகு நாகத்தீவின் கரையை அணுகியது. இருவரும் படகிலிருந்து இறங்கினார்கள். வந்தியத்தேவன் கரையில் ஏறி விடை பெற்றுக் கொண்டான். பூங்குழலி படகை திருப்பினாள். வந்தியத்தேவன் சபலத்துடன் திரும்பி பார்த்தான். உன்னுடன் வருகிறேன் என்று சொல்லி அவளும் வரமாட்டாளா என்ற ஆசை அவன் மனதில் இன்னமும் கொஞ்சம் இருந்தது. ஆனால் பூங்குழலி அவனை கவனிக்கவே இல்லை. அதற்குள் அவள் கனவு லோகத்தில் சஞ்சரிக்கப் போய்விட்டாள் என்பதை அவள் முகம் எடுத்து காட்டியது.